வேறு லெவல் எக்ஷான் ஏரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. சாமுண்டேஸ்வரியோட அடுத்த பிளான் என்னன்னு உடனே யோசிக்கிறாங்க. இனிமேட்டுக்கு அமைதியாக இருந்தால் ரேவதி என் கையை விட்டு போயிடுவா. அத்தை எதுக்காகவும் நான் ரேவதியை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் யாருங்கிறத கூடிய சீக்கிரம் நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கார்த்தி வந்து மகளிர் போலீஸை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அங்கே வந்து போயிட்டு அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேடம் எனக்கு ஒரு பிரச்சனை. சொல்லுங்கள் சார், என்ன பண்ணோம்? என்னையும் என் பொண்டாட்டியை பிரிக்கணும்னு மாமியார் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்து தடுக்கணும். சரி என்ன பிரச்சனை? குடும்ப பிரச்சனை மேடம், முறை பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. பொண்ணுக்கு இதில் விருப்பமே இல்லை. பொண்ணு என்ன தான் லவ் பண்ணுறா, என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நின்னா கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை காரணமாக அவங்க வலுக்கட்டாயமாக பஞ்சாயத்தில் வச்சு இது மாதிரிலாம் கேட்டாங்க. சரி இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாக வராதேங்கிற மாதிரி சொல்லிட்டு நானும் பிரச்சனையை பெருசாக்க வேணான்னு ரேவதியை சம்மதம் சொல்ல சொன்னேன். அதனால சொன்னான். இப்போ நீங்கள் தயவு செஞ்சு எங்களை வந்து காப்பாற்றுங்க மேடம், வேறு வழி இல்லாமல் தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன். சரி சார், ரேவதியே உங்களை பிரியணும்னு சொன்னால் கூட நீங்கள் சம்மதம் வந்து சொல்லுனா அதை மட்டும்தான் பிரிய முடியும். அப்போ தான் மியூச்சுவலாக வந்து ஆகும். உங்களுக்கு சம்மதம் இல்லாதப்ப இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. இல்லை மேடம், நீங்களே வந்து அங்கே வந்து விசாரிங்க மேடம், எங்கள் அத்தையை தடுத்து நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு ரேவதியோட விருப்பத்தை என்னன்னு கேட்டுக்கங்க, இல்லாட்டி எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவான்னு சொல்லிட்டு எனக்கே கொஞ்சம் கவலையாக இருக்குது மேடம், நீங்கள் தான் நியாயம் வாங்கி தரணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னோடய விசிட்டிங் கார்டு எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன சார் விசிட்டிங் கார்டுனா எல்லாரும் சின்னதாக 2 கம்பெனி இருக்கும், 3 கம்பெனி இருக்கணும், நீங்கள் என்ன இத்தனை வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் எதை பற்றியும் சொல்ல விரும்பலை மேடம், நீங்கள் யாருன்னு கேட்டீங்க அதனால தான் சொன்னேன். இவ்வளோ கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? குடும்ப பிரச்சனை மேடம், 30 வருஷமாக வந்து நடக்குது, நீங்கள் தான் தயவு செஞ்சு என்னையும் அவங்களையும் சேர்த்து வைக்கணும், சாமுண்டேஸ்வரியை தடுத்து நிப்பாட்டணும்னு சொன்னோன்னே சரிப்பா நான் வரேன்னு சொல்லிட்டு நான் காரில் வரேன் மேடம்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ரேவதி வந்து அழைக்கிறாங்க. அவங்க அம்மா, என்ன ரேவதி என்ன முடிவாக வந்து சொல்கிற? என் முடிவு என்னன்னு உனக்கே தெரியுமா? அப்படி இருக்கும்போது எதுக்காக என்கிட்டலாம் கேட்டு நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறப்ப அதிகாரிங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. மேடம் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் விசாரிங்க மேடம், அதுக்கப்புறம் நான் வரேன். நான் வந்தால் அவங்க எடுத்தோன்னே வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சார் நான் போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு வாசலில் அதிகாரிங்களாம் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மயில் வாகனம் வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா இன்னமும் ஆளக்கானுமே, இங்கே ரேவதி மனசை மாற்றுறதுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ அதிகாரிங்க வருவாங்க, இனிமேட்டு என்னோட ஆட்டத்தை பாருங்கள். ஓ அப்படி சொல்ல வரியா, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அத்தை அதிகாரிங்களாம் வந்திருக்காங்க. சாமுண்டேஸ்வரிக்கு ஒன்றும் புரியலை, நம்ம சந்திரகலாக்கும் ஒன்றும் புரியலை. அதாவது இவங்க அதிகாரியை வச்சு கார்த்தியை கைது பண்ணுவாங்க. இப்போ கார்த்திக்காக அதிகாரி வந்தால் இவங்க வந்து சத்தம் போடுறாங்க, எதுக்காக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்கீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே விருப்பப்பட்டு வரல, இங்கே சில பல பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் நேரில் வந்து கேட்குறாங்க.
நம்ம அதிகாரியிலேருந்து எல்லாரும் இது மாதிரி நீ கையெழுத்து போடுறதுக்காக என் பொண்ணுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படிங்களா, ரேவதி கிட்ட நாங்கள் 10 நிமிஷம் வந்து பேசணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விசாரிச்சுக்கோங்க. அக்கா பேச விடாதக்கா, இது எல்லாம் அவன் செய்கிற வேலையாக இருக்குது, பார்த்துக்கக்கா, கொஞ்சம் உஷாராயிரு, மிஸ் பண்ணிடாத சந்தர்ப்பத்தை. என் பொண்ணுக்கிட்ட உங்களை யார் பேச சொன்னது, எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது மேடம், புகார் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் புகார் கொடுத்தா? உங்கள் மேலே தான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை வந்து புகார் கொடுத்துருக்காங்க, பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிக்கிறீங்கன்னு அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ராஜராஜன் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், இங்கே நடக்கிறது எல்லாமே வந்து உண்மை தான். என் மாப்பிள்ளை சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 வார்த்தை. என் தங்கச்சியோட பையன்தான் அந்த மாப்பிள்ளை, அவர் பெரிய தொழிலதிபர். இது எல்லாம் தெரிஞ்சதுனால இவ வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா, ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு வலுக்கட்டாயமாக ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. நீங்கள் தான் மேடம் அவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும். என் பொண்ணுக்கு இதில் துளி கூட வந்து சம்மதமே இல்லைன்னு சொல்கிறப்ப நான் தான் இங்கே பேசணும், என்னை மீறி யாரும் இங்கே பேசக்கூடாதுன்னு சாமுண்டீஸ்வரி வந்து கத்துனோன்னே, இதுதான் மேடம் இவ வச்சது மட்டும்தான் இங்கே சட்டம், இவ பேச்சை கேட்டு தான் நாங்கள் ஏதாவது சாப்பிட்ணுன்னா கூட இவ சொன்னால் தான் நாங்கள் சாப்பிட்ணும், இல்லாட்டி நிற்கணும், அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு, நீங்கள் ரொம்ப படித்தவங்க, உங்களை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இப்படியெல்லாம் வந்து பிடிவாதமாக இருக்காதீங்க, இது ஒன்று உங்கள் பொண்ணோட வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனை, அதெல்லாம் முடிவெடுக்க நீங்கள் யாருங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்க வந்து கடுப்பாயிட்டாங்க. இன்னும் ஒரு வாட்டி இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நியாயப்படி நான் வந்து விசாரிச்சுட்டு போகலான் தான் வந்திருக்கேன், இல்லாட்டி உங்களை தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ரேவதி உங்களோட விருப்பம் சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே, மேடம் என் புருஷன் தான் என்னோடய உலகமே, என் புருஷனை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது, அவர் சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த வீட்லேயே வந்து தங்க சம்மதித்தேன், இல்லாட்டி பெட்டி படிக்கையோட நான் அவரை பார்க்கலாம் தான், அவர் வீட்டுக்கு போகலாம் தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா மேடம், இந்த வீட்டில் குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக வந்திருக்காங்க, இவங்க பழசெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு பார்க்குறாங்க, இதில் எனக்கு துளி கூட வந்து சம்மதம் இல்லை, உங்கள் பொண்ணுக்கு சம்மதம் இல்லைன்னு சொல்லியிருக்கா, இன்னொரு வாட்டி இது மாதிரி தேவையில்லாமல் கையெழுத்து வாங்குறது இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவேன், இது எல்லாத்துக்கும் எங்கள் சித்தியும் எங்கள் அம்மாவும் தான் காரணம்னு நான் எழுதி தரட்டா மேடம்? வேணாம்மா, நீ எதுவும் எழுதி தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எழுதி தந்தாலும் தராட்டாலும் ஏன் ஆசைப்படி தான் இங்கே நடக்கும்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னடா இது எல்லாம் உன்னோட ட்ராமா ஆடுற வேலையா, எவ்வளோ கொடுத்த அப்படின்னு சொன்னோன்னே அவங்கெல்லாம் கடுப்பாயிட்டாங்க. நியாயத்தை கேட்க வந்தால் இப்படி சொல்கிறியா ரேவதி, இப்பயே நீ எழுதித்தாமா, நானும் ஐயோ பாவம் நீங்களும் ஒரு பெண்ணை பெற்றவங்க தான் சொல்லி நானும் பார்த்துக்கிட்டு இருந்தா இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு எழுதித்தான்னு சொன்னோன்னே, நான் கொடுத்தது பத்தாதா மேடம், அவங்க பொண்ணு வந்து எழுதி கொடுத்தா அவங்க அம்மாவுக்கு வந்து சங்கடமாக இருக்கும், நீங்கள் யோசிக்கிறீங்க, நாளைக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் புரியுமா வேணும். சரி ரேவதி எழுதி கொடுன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சொல்ல சொல்ல வந்து சூப்பராக வந்து எழுதுறாங்க. நம்ம கார்த்தி சொல்ல சொல்ல ரேவதி உடனே ரேவதி வந்து கீழே வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு உங்கள் ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, இதுக்கு சாட்சி சொல்ல நானே வருவேன், தேவையில்லாமல் எந்த விதத்துலையும் முயற்சி வந்து செய்யாதீங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இது மாதிரி தான் ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே வச்சிருவேன். மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை, இது மாதிரி பதிலடி கொடுத்தாதான் இவெல்லாம் வந்து திருந்துவா, இல்லாட்டி வாய்ப்பே இல்லை, கண்டவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டே ஓவராக வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, வர வர என்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு எல்லாரும் வந்துட்டீங்களா? மேடம் நீங்கள் சொல்கிறது எதுவும் சரியில்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். போடா போ, இன்றைக்கி வேணால் நீ ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் என்றைக்குமே உன்னால் என் பொண்ணோட சேர்ந்து வாழ முடியாது. அம்மா நீ சவால் விடுறியம்மா, அதுக்கு உன் பொண்ணு உன் பேச்சை வந்து கேட்கணும். நான் தான் கேட்க மாட்டேங்கிறேனே, நான் என் புருஷன் பேச்சை மட்டும்தான் கேட்பேன். அவர் சொன்னதுனால தான் இப்படி எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டும் நான் இங்கே இருக்க விரும்பலை, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி என்ன பண்ணலாம் அத்தை, இன்னமும் உங்கள் மனசு வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு வந்து முடிவெடுக்கிறேன். இப்படிப்பட்ட தங்கமான மாப்பிள்ளையை விட்டுட்டு அப்படி என்ன தான் உங்களுக்கு இருக்குது, பழசெல்லாம் மறக்க வேண்டியதானேன்னு அதிகாரி வந்து சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கேன். சரி சார், ஏதாவது பிரச்சனைனா வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் ஒரு 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா என் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து தனியாக வந்து பேசுவாங்க, இல்லாட்டி அதுக்கு கூட இங்கே சம்மதம் வந்து சொல்ல மாட்டாங்க, அனுமதியும் கொடுக்க மாட்டாங்க. ஓ, இங்கே இது வேறு பிரச்சனையா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. 11 மாதம் கூட ஆகலை மேடம் அப்படின்னு அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து சொல்லிடுறாங்க. இந்த மார்ச் மாதம் தான் கல்யாணம் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கே, பாவம்னு உங்களுக்கெல்லாம் தோணவே தோணாதா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, பாவம் புண்ணியெல்லாம் யாருக்கு காட்டணும் யாருக்கு காட்டக்கூடாதுன்னு உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, இங்கேருந்து போக வேண்டியதானே, நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வாட்டி இவங்க 2 பேரையும் பிரிக்கணும் ஏதாவது செய்யணும்னு யோசிச்சிங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதானு அதிகாரி சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா சாதிச்சிட்டோன்னு நினைக்கிறியா அம்மா, இனிமேட் நீ என்ன செஞ்சாலும் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, நானும் அங்கே எழுதி கொடுத்துட்டேன். அதே மாதிரி ரேவதி வந்து மனப்பூர்வமாக சம்மதம், இனிமேட்டு என்னோடய மனசு அப்படி ஏதாவது மாறி பேப்பரில் எதுவும் கையெழுத்து வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே காரணம் சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும் மட்டும்தான் எழுதி கொடுத்துருங்க. இதை வச்சு எப்படி இருந்தாலும் மினிமம் 5 வருஷம் தூக்கி உள்ளே வைக்கலாம்ல மேடம் அப்படின்னு சொன்னோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேட்டு அவங்க வாழ்க்கை அவங்க கையில், நீங்கள் கோவப்பட்டு என்ன வேணாலும் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி வந்து மாதம் வந்து அந்த பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே வந்து பேசுகிறாங்க, அத்தை நான் இத்தனை நாளாக அமைதியாக இருந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான், நீங்கள் ஓவராக என்கிட்டயே வந்து பேசுகிறீங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே கசக்கி தூக்கி வந்து சந்திரா முன்னாடி வீசி எறிகிறாங்க. கூடிய சீக்கிரம் நான் யாருன்னு காட்டுறேன் அத்தை, இப்போடா போ, உன் பேச்செல்லாம் இங்கே எவன் கேட்க போகிறான், மரியாதையாக இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது, நான் இங்கே வந்ததுக்கான முழு காரணமும் உங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியல, என்னை பற்றியே நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. நான் அமைதியாக ஒவ்வொரு நேரத்துலையும் இருக்க மாட்டேன், நான் என்ன மூவ் பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது. எனக்கு நீங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கீங்க எதிர்த்து நிற்கிறதுக்குங்கிறனால மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். டேய், எங்கள் அக்காலாம் உன்னெல்லாம் சொந்தம்லாம் பார்க்கவே மாட்டா, எதிரிக்கு எதிரின்னு தான் பார்ப்பா, அதுலேயே நீ தோற்று போயிடுவாடான்னு சொல்லி சந்திரா வந்து சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி அப்போ நான் யாருன்னு காட்டட்டா? சரி அதுவும் இப்பயே நான் யாருன்னு காட்டட்டா? இதுக்கு மேலே உன்னால் என்ன செய்ய முடியும்? இப்போ வேணால் நீ ஜெயித்த மாதிரி தெரியும், ஆனால் என் பொண்ணையும் நான் உன்னையும் நான் நினச்ச மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி தான் எல்லாமே நடக்கும்னு ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு கார்த்தி வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா வந்து கொண்டு போகிறாங்க. கார்த்தி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்கிறதுக்காக தான் வந்திருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.